மிகவும் திரைப்படத்துல இளைஞராக இருப்பவர் தமிழில் மட்டும்தான் நினைக்கிறேன். இப்பதான் சென்னைக்கு வந்து எனக்கு ஒரு பாடல் கொடுக்க மாட்டீங்களா என்று கேட்பது போல அந்த ஆர்வம் என்கிற வயதில் எனக்கு தெரிகிறது. ஆனால் இருக்கிற சூழலை புரியும். ஒருவர் மிகச்சிறந்த கவிஞனுடைய பாடலை தன்னுடைய மிகச்சிறந்த ஒலியின் மூலமாக இசையாக பாடிக்கொண்டிருக்கிற போது நான் சில பேருக்கு வந்து நூல்களை கொடுத்துக் கொண்டிருந்தேன். சில பேர் அவர்களுக்கு பொன்னாடை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். திரைப்படம் இப்படிதான் ஆயிடுச்சு. காட்சிகள் போயிட்டு இருக்கோம், பின்னால் பாடல் வரிகள் அது போல போய்கொண்டிருக்கும். இப்பெல்லாம் திரைப்படங்களே பாடல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும். எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்கிறது, எம் எஸ் விஸ்வநாதன், பூமா பாலசுப்ரமணியம், அதெல்லாம் படம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன், அது போன்ற காரணம் உண்டு. அதெல்லாம் காரணம் கிடையாது. ஒரு சிறந்த பாடலாசிரியனை தேர்ந்தெடுத்து இந்த சமூகம் மேலே தூக்கிவிடும் என்கிற காலம் அல்ல. அது தமிழில் ஏன் நல்லது தெரியும். அதனாலதான் ஒரு மூணு நாலு இசையமைப்பாளர்கள், ஒரு இரண்டு மூன்று திரைப்பட தயாரிப்பாளர்கள், பல இயக்குநர்கள், அப்புறம் பல நூல்களை அதிகமான செல்வங்கள் தந்து உங்க அன்பை பெறக்கூடிய இடத்தில் இருக்கிறவர்கள். ஆக வெற்றி பெற்ற ஒரு கூடத்தில் எப்படிங்கிறத ஒரு வெற்றி பெற்ற கூடத்தில் தனக்கான இடம் தேடிக்கொண்டிருக்கிறார் தமிழன். உங்களுக்கு ஏற்கனவே இடம் தரப்பட்டிருக்கிறது, நீங்கள் தான் இந்த புத்தகத்தில் நான் பார்த்து ரசித்தது, நான் மிகவும் பிடித்த பாடல் என்று நான் எழுதி வைத்திருந்தேன். கண்ணதாசன் அவர்கள் போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா. அதுதான் நான் முன்னாடி எழுதி. நீங்க கண்ணதாசன் முன்னாடி இருந்தா உங்களுக்கு மிகச்சிறந்த அந்த பாடல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுதான் நீங்க எழுதி, அதுதான் நிறைய பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அந்த இடத்தை ராஜ்மோகன் அவர்கள் எடுத்துக்கொண்டார். எப்படி களஞ்சியத்தில் கை கை வைத்தால் எல்லாம், கருவூலத்தில் கை வைத்தால் எல்லாம் வந்து விதைகளாக வருமோ அதுபோல் அவருக்கும் அவர் இந்த பாடலை சொன்னார். எனக்கும் மிகவும் பிடித்திருந்தது. சொன்னதும் நடந்தது. நரையே வாராது என்றென்று சொல்வதுண்டு. நான் வந்து இப்ப கிடையாது, கொஞ்சம் பின்ன. நரையே வாராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று நரை வந்து சேர்ந்த எந்த கருமுடியே. நர வராது நினைச்சேன், நர வாழ்க்கை விழாது என்ற சொன்னதுண்டு, இன்று வழுக்கை வந்து சேர்ந்ததென்று நடுந்தலையில்.
தொப்பை வாராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று தொப்பை வந்து சேர்ந்ததென்று இடை நிலையில் இடை நிலையில். அகந்தை அகந்தை வாராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று அகந்தை வந்து சேர்ந்ததெந்தன் அகத்தருகில் அகத்து அருகில். அதாவது யாருன்னு சொல்லுவோம், அகந்தை எனக்கு வந்துச்சியா? ஒருவன் தன்னையும் தன்னை சுற்றியிருக்கிற உலகத்தையும் பின்னி பிணைந்து விதை நெற்களாக சொற்களை தேர்ந்தெடுத்து ஒரு பாடல்களாக தேசத்திற்கு சமூக தமிழில் ஐயா வந்து உண்மையிலேயே நீங்க ஒரு கொஞ்சம் எண்பதுக்கு முன்னாடி வந்திருந்தா உங்களை யாரும் வேண்டாம்னு சொல்லிட மாட்டாங்க. அப்ப என்ன கரெக்டா நீ போறதை சொல்லக்கூடாது. ஆஹ் இன்றும் இருக்கிறது. அலைகள் பார்த்தோம்னா கடல்ல மேலே எழும் கீழே விழும், மறுபடியும் மேலே வரும் கீழே விழும். நான் அந்த கடற்கரையை பார்த்து கொண்டிருக்கிறேன். கடலை பார்த்து கற்றுக்கொள்ள ஆயிரம் இருக்கிறது. ஒன்று, அலைகள் விழும் மீண்டும் எழும். உங்களுக்கு சினிமா மீண்டும் எழுந்து கை கொடுக்கும். இதுதான் இந்த படம், இந்த புத்தகத்துடைய என்னுடைய உறுதியான சொல். என்னங்க படம்? நல்லா தான் வருது. நாலு மணிக்கு எழுந்து பார்க்குற மாதிரி படம் வருது. படம் யாருமே தெரியல, காத வைக்காம ஒரு பையன், எதிர்க்கிறாம பையன். படம் முடிச்சு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் திரும்பிட்டோம். திரும்பி பார்த்தா எங்கிட்ட அர்த்தம் வருது? அட பாவி, காலம் மாறிவிட்டது என்கிறார். ஒரு அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, உறவினர்கள் யாருமே படத்துல இல்லை. அப்படி வந்தா சில காட்சி வராங்க ஒரு காலத்துல அப்படின்னு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் கத்தி கவலா சுத்தி எல்லாம் கேட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான். இதுல எங்க உள்ள மாதிரி இருந்த இந்த அருமையான பாடல்களை எங்க வைக்கிறது நீங்க சொல்லுங்க, எங்க வைக்கிறது? ஆனால் ஒன்று வேகமாக இருந்தால் இன்னொன்று அதை மறைத்துக் கொண்டு எழும். உறவுகளும் அன்புகளும் உறைந்து விட்ட இந்த திரைப்படங்களில் மீண்டும் அன்பு மேலிடும். அன்பு மேலிடுகிற போது தமிழிலன் போன்ற அந்த கவிதைகள் தேவைப்படும். அந்த இடத்தை நீங்கள் இப்பொழுது இருக்கிறீர்கள். நான் நந்தனுடைய பேராசிரியர் நந்தனுடைய மாணவன், அபரமான செட்டு. அவர் வந்துட்டாலே நான் எழுந்து போயிடுவோம். ஐயா வயிறு வலிக்குச்சா? ஏன் சொல்ல சொல்றேன், நண்பர்கள் நடத்துவாங்க. அவர் சொல்லுவாரு, இதை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீ என்ன மாணவன்? நான் சொல்லுவேன், இதை சொல்லிக் கொடுத்த கற்றுக்கொண்டால் நான் என்ன மாணவன்? நான் தேவைப்பட்ட பக்கம் போனோமா இல்லையா?
ஆனால் குத்தி அமர வைத்து அவர் நன்னூலையும் தொல்காப்பியம் அழகாக சொல்லிக் கொடுத்தார். எங்கள் அறையில் சொல்லிக் கொடுத்ததை அவர் சமூகத்தில் கருமலையும் ஆறிலிருந்து தொடங்கி அங்கு வரை ஆயிரத்து வரை முடித்துக் கொடுத்தார். எல்லோருக்கும் தெரிந்தது. தமிழை உயிர் மூச்சாக இருந்த பேராசிரியர் நன்னன் அவர்கள் இருந்த இந்த வகுப்பறையில் இருந்தார். அந்த சாதித்தரம் எடுத்த ஜெயபிரகாஷ் தெரியும். அந்த கடற்கரையில் எல்லாரும் பெண்கள் கல்லூரியில் கவிதை எழுதுவார்கள். நாங்க தான் சமூகத்தை பற்றி எழுதுவோம். அதனால்தான் சமூகத்தை பற்றி அக்கறையாக நினைத்த காரணத்தினால்தான் காதெல்லாம் போய் நரை கூடி வந்தாலும் நீங்கள் திரைமறையில் இருந்தாலும் அகத்தில் வாழ்வது என்று சொல்லி தமிழ்நாடு அவர்கள். நான் மாணவர்கள் எழுதும்போது தேவாய் ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய கவி. நான்கு ஐந்து முதல்வரை பார்த்தோம். தமிழகத்தில் மிகச்சிறந்த பாரதிதாசர்கள் தொடங்கி இன்று வரை இளமையாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடியவர். இவங்க மக்களுக்கு என்ன வந்து நீங்க வெளியிடணும்னு சொன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூல் எழுதியிருக்கிறேன். என்னோட ஐடியா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இவன் என்ன எழுதி சொல்லிட்டான், முதல்ல இது மாதிரி ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இது மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதி சொல்லு என்று சொல்லாமல் சொல்வதற்காக என்னை எழுதுகிறார் என்றால் எல்லா இடத்திலும் நான் நன்றாக பேசலாம். ஆனால் முழுமையாக படைப்பாளர்களை இருக்கிற ஒரு அவையில் பேசுவது என்பது மிகவும் கவனமாக பேச வேண்டும். நான் இந்த புத்தகத்தை வந்து சொல்ல வேண்டும் நினைத்தேன். சந்த மழையும் சொந்த குடையும். இந்த சொல் அந்த காலத்துல சாக சா ஆகா காகா இப்படிதான் வரும். யானைக்கு அறம் அகரம் குரம் சொல்லுவாங்க. அது மாதிரி சந்தங்கள் நம்மை சொற்களின் பின்னால் நம்மளை இழுத்து கொண்டு போய் பொருளை பின்னால் தள்ளி. அதுபோல தமிழில் அவர்கள் சந்த மழையும் சொந்த குடையும் என்று எழுதியிருக்கிறாரே, இது என்னடா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு பெரிய தான் இருக்கிறது. நூறு பக்கத்தில் நான் படித்திருக்கேன். மிகவும் அருமையான சொற்கள் வாய்ந்த அந்த கவிதை எனக்கு அதிகம் பிடித்தது. ஒரு கவிதையை இன்னொருவர் மொழிபெயர்க்காமல் உடனே எழுதாமல் எழுதப்பட்ட மிகச்சிறந்த கவிதை என்பதால் தான் உங்களுக்கு எனக்கு அதிகமாக பிடித்திருக்கிறது. என்ன சந்த மழை? சந்த மழை என்று சொன்னால் சீராக பெய்கிற மழை. ஒரு கிராமத்துல மரத்தடியில உட்கார்ந்துட்டு ஒரு கட்டில உட்கார்ந்துட்டுனா மழை யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் பெய்து கொண்டிருக்கும். அந்த ஒலி கேட்க இனிமையா இருக்கும். இந்த மழை சந்த மழை. ஆனால் சிறிது காற்று அதிகமாக விட்டால் என்று கத்தும். சந்த மழை என்பது எண்பதுகளில் எழுதப்பட்ட பாடல்களின் இடம். இப்பொழுது காற்று அதிகமாக வீசுகிறது, இப்பொழுது சந்தம் குறைவாக இருக்கிறது. ஆனாலும் சந்த மழை தேவை எத்தனை ஆண்டுதான் ஆனாலும் இளையராஜா தான் விரைவில் தருகிறார். நம்மளை ஆற அமர அரவணைத்து கொஞ்சி உறங்க வைத்த இமைகளுக்கு அப்பால் நம்மோடு காதுகளின் வழியாக இணையத்தில் நுழைபவர் இளையராஜா அவர்கள்தான். அவர் சந்தத்திற்கு சொந்தக்காரர். அந்த சொந்தக்காரரிடத்தில் நீங்களும் இருக்கிறீர்கள் என்பதால் தான் இளையராஜாவுடைய அந்த போட்டியை நீங்கள் பரிசாகிறீர்கள். நான் இளையராஜா அவர்கள் இசை வைக்கும் போது ஏழு எட்டு படங்களுக்கு மேல் நான் இருந்திருக்கிறேன். கவிஞர் வாலி அவர்கள், புலமைப்பித்தன் அவர்கள், முத்துலிங்கம் அவர்கள் என்று பல பேர் எழுதுகிற போது நான் இருந்திருந்தேன். ஆனால் இணை இயக்குநராக திரைப்பட இயக்குநர் இயக்குநர் கமலஹாசன் பட்டறையை நான் இருந்திருந்தேன். கேட்டேன். கமலஹாசன் தான் பார்க்கிறேன். அந்த கவிதா அவருடைய கவிதா ஆண்டிருக்கும் அந்த இடத்திலே சந்திரபோஸ் அவர்கள் மெட்டடிக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதணும். அது சரணமையப்பா ஒரு படம். வருகிறார், வேட்டியை கட்டிக் கொண்டு வருகிறார். நாங்கள் ஒரு மணி நேரம் காத்திருக்கிறோம். சந்திரபோஸ் அவர்கள் வந்ததும் உடனே அந்த மெட்டை அமைக்கிறார். சிறிது நேரம் கண்ணதாசனை கேட்டுவிட்டு பின் ஒரு முறை என்று சொன்னதும் அந்த பாடலை சொற்களாக சொல்கிறார், வெறும் வரிகளாக சொல்கிறார், உரைநடையில் சொல்கிறார். மூன்று நிமிடங்களில் இரண்டு பல்லவி மூன்று சரணங்களை சொல்லிவிட்டு அழைத்து விடுகிறார். ராமகண்ணப்பனை இப்ப படி எடுத்துக் கொடுத்தார்கள். சந்திரபோஸ் அவர்கள் இசைக்கிறார். அவ்வளவு அழகாக வந்திருக்கிறது. இந்த சந்த மழை சொந்த படை அமர்ந்து மிக சிறப்பாக இருக்கிறது. அதுபோல் கண்ணதாசன் இருக்கிறார். இந்த சந்தம் என்று சொன்னால் நாம் வாழ்கிற வாழ்கிற நுட்பத்தை சொற்களின் மூலமாக கடத்துகிற ஒரு இசை பகுதி அதுதான். அந்த சந்தத்துடைய அத்தனை நுணுக்கங்களையும் கலந்து இந்த நூலில் எழுதியிருக்கிறார். எனக்கு வருத்தம், மழை என்றால் நனைய வேண்டும், சந்த மழை நனைய வேண்டும். எதற்கு இந்த சொந்த கொடை? அப்ப மழை வந்தால் நீங்க மழை நனையாமல் சொந்த கொடை வைத்திருக்கிறீர்களா? அப்ப மழை நனையாது என்று இவரே முரண்படுகிறாரே என்று பார்த்தேன். அவர் சொல்கிறார், மழையை நனைகிற போது கவிதைகளை நினையுங்கள், அது கொடை என்று சொல்கிறார். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, சந்த மழை பெய்கிற போது அந்த கொடையை தூக்கி எறிந்துவிட்டு கவிதையை நினையுங்கள், அதுதான் உங்கள் கொடை. நீங்கள் உங்களை அறியாமல் முரண்படுகிறீர்கள், அதுவே ஒரு இணக்கமாக இருக்கிறது. அதுதான் இந்த கவிஞன் தன்னுடைய புலமையையும் வாழ்வியலின் குரலையும் இணைந்து குழைத்து எடுத்து தருகிற அந்த உன்னதமான கணம். அந்த உன்னதமான கணங்களை இந்த நூலில் எல்லா இடங்களிலும் நான் பார்க்கிறேன். இந்த படம் மிக அருமையாக, இந்த வடிவமைப்பை உண்மையை நான் பாராட்டுகிறேன். மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார். இதை அறம் வெளியிட்டிருக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. நான் ஒன்றே ஒன்றை மட்டும் இந்த குறிப்பிட்டு சொல்வது சிறந்தது என்று கருதுகிறேன். கடலூரான் என்று சொன்னதும் எனக்கு சிறுகதை சக்கரவர்த்தி ஜெயகாந்தன் அவர்கள் கண்டித்தது. அந்த ஊரை பற்றி நீங்கள் எழுதுகிற போது சந்த சக்கரவர்த்தி நீங்கள் முடித்துக் கொள்கிற மனிதராகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் கடலூரான் என்று ஒரு கவிதை எழுதப்படுகிறார் எழுதுகிறார்.
அவர் சொல்றார், இந்த இந்த புத்தகத்தில் பாரதியாரும் அவரை பற்றித்தான் சொல்றார். அவரும் உலகம், அவருடைய பண்பாடும் உலகம், அவருடைய உறவுகளும் உலகம். என்ன சொல்ல போனா, வேலை இருக்கும்போது ஓடிட்டே இருப்பாங்க. ஓடி அமர்ந்த போது இந்த உலகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்று நினைக்கிற போதுதான் தன்னையும் உலகத்தையும் பிணைத்து இணைத்து இங்கே சிந்திப்பார்கள். அந்த சிந்திக்கிற இடத்தில் தமிழ் இருக்கிறார். அவர் அந்த கடலூரான் கவிதை ஒன்று சொல்கிறார். அதுல நான்கு வரிகள் பிடித்தது. எழுத வட்டம் குளிர்ந்தவோர் மழை என்று எவையறிந்த சில பேர்கள் அன்று சொன்னார். மழை என்று சொன்னார். எடுத்தபடி அத்தனையும் முடிப்பார் என்று அன்பு கொண்ட பல பேர்கள் என்றும் சொல்வார். நல்லா வந்து செய்வார். கொழுப்புகள் கொண்டிருக்கும் அற்பன் என்று எண்ணி என்ற சில பேர்கள் அன்பு சொன்னார். நமக்கு தெரியும், அது பழக்கம். தொடர் படைப்பில் ஆர்வமுடைய நண்பர் என்று அன்பு கொண்ட பல பேர்கள் என்றும் சொல்வார். அது நட்பு சூழல். எடுப்பவரின் கைப்பிடிக்கும் குழந்தை என்று எனையறிந்த சில பேர்கள் அன்று சொன்னார். அதனுடைய சுபாவம். அடுத்துதான் சொல்லியிருக்கிறார், எனக்கும் பொருந்துவது, இன்னும் பல பேருக்கும் பொருந்துகிற சொல். அதுதான் ஒரு கவிஞன் தன்னையும் அறியாமல் மற்றவர்கள் படிப்பவர்களையும் இழுத்துக் கொள்வது அவர்களுக்கு இடம். பிழைக்கவே தெரியாத ஒருவர் என்று என அறிந்த சில பேர்கள் அன்று சொன்னார். என்ன சொல்லுவார்? போரே எதுக்கும் பயப்படாத பொன்னாடை ஜாக்கெட் தைக்கவா, பாவாடை தைக்கவா, அது துடைக்க கூட முடியாது, வேர்வையை கூட இருக்காது, நீ பொன்னாடைன்னு சொன்னாங்க எங்கிட்ட வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இப்படி பார்ப்பாங்க. எனக்கு பழைய ஞாபகம் வரும். நகர தள்ளி போய் சொல்லுவான், நான் போனேன் தட்டினா தட்டினா அப்படி கட்டினாங்க பாரு, என்ன போயிட்டு வந்து வாங்கிட்டு வருவோம். ஒரு எழுத்தாளர் வீட்டை பற்றியும் வீட்டில் சேர்க்க வேண்டிய செல்வத்தை பற்றியும் நினைக்காமல் தான் வாழ்ந்த சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படி நினைத்த மகாத்மா காந்தி, அப்படி இருந்த ஒரு பகத்சிங், அப்படி இருந்த நேரு, அப்படி இருந்த கண்ணதாசனை, அப்படி இருந்த தமிழ் இயலன் இப்படித்தான் சொல்வார்கள், அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஒரு சிறந்த எழுத்தாளன் செல்வத்தை நோக்கி செல்கிறான் அல்ல, உலகத்தினுடைய மையப்பொருளான சமத்துவம் சகோதரத்துவம் சிறந்து வழங்க வேண்டும் என்கிற அன்பு சார்ந்து செல்ல வேண்டும். அந்த இடத்தில் செல்கிற ஒருவன் தான் காலம் கடந்து நிற்பான். அப்படி காலம் கடந்து நிற்கிற ஒரு கடலூரான் தமிழ் இயலன் அவர்களை பற்றி உங்களை திரையும் அணைக்கும், மனத்திரையும் அணைக்கும், உங்களை தமிழ் இசையும் தமிழ் அசைவும் தமிழ் உணர்வும் அன்பும் நிறைந்திருக்கிற உலகம் உங்களை விடுபடாது என்று பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.